இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிடத்தாள்கள், என்ன மாதிரியான ஜோதிடத்தாள்கள், அந்த ஜோதிடத்தாள்கள் எதை பற்றியதுங்கிறத எல்லாமே இன்ட்ரோவில் ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள் என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மூன்றாவது மாதமான மார்ச் மாதம் முடிந்து நான்காவது மாதமான ஏப்ரல் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஏப்ரல் மாதங்கிறது மிகவும் முக்கியமான மாதமாக கருதப்படுது. ஸோ ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய இந்த ஒரு கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கன்னி ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு ஏப்ரல் மாதம் அதிர்ஷ்டமாக இருக்குமா ஆபத்தாக இருக்குங்குமாங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஏப்ரல் மாதம் பொதுவாகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு தெய்வீகமான மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா நிறைய விசேஷமான நாட்களும் நிறைய சுபமுகூர்த்தமான நாட்களும் ஏப்ரல் மாதத்தில் வரும். அதனால் ஏப்ரல் மாதம் ஒரு தெய்வீகமான மாதம் என்று சொல்லலாம். நம்மள நிறைய பேருக்கு ஏப்ரல் மாதத்தை பற்றி தெரியாமல் இருக்குது. அதுவும் கன்னி ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவில் ஏப்ரல் மாதத்துடைய முக்கியத்துவத்தை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஏப்ரல் மாதத்தில் முக்கிய விசேஷ நாட்கள், விரதங்கள்லாம் வரும். எல்லாத்துக்கும் மேலே சுபமுகூர்த்தமான நாட்களும் இருக்குது. ஸோ ஏப்ரலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சுபமுகூர்த்தமான நாட்கள், அரசு விடுமுறை நாட்கள், வாஸ்து நாட்கள், இதை பற்றிய முழு விவரங்களையும் ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல இதை பற்றிய முழு விவரங்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த ஏப்ரல் மாதத்தில் உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்னங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எல்லாமே தெரிஞ்சு பலன் அடைவீங்க. வாங்க பார்க்கலாம். அதாவது தமிழ் மாதத்தின் கடை மாதமான பங்குனியும் முதல் மாதமான சித்திரையும் இணையக்கூடியது தான் ஏப்ரல் மாதம். அதனால் இந்த ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ நாட்கள், விரதங்கள், அரசு விடுமுறை நாட்கள், சுப முகூர்த்தங்கள், வாஸ்து நாட்கள் நிறையவே இருக்குது. அதனால் இதை குறித்த விவரங்களை முழுசாக இந்த வீடியோவில் வந்து நாம் பார்க்கணும். ஆங்கில வருடத்தில் நான்காவது மாதமாக ஏப்ரல் மாதம் வருது. ஆக்சுவலி இது திருமண மாதம் என்று கூட அழைக்கலாம். இல்லைனா திருமண வரம் தரக்கூடிய மாதம் என்று கூட சொல்லலாம். கடைசி தமிழ் மாதமான பங்குனி ஏப்ரல் பதிமூணாம் தேதியோடு நிறைவடையும். தொடர்ந்து தமிழ் மாதத்தின் முதல் மாதமான சித்திரை வந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி தொடங்கும். அதன்படி சித்திரை ஒன்றாம் தேதி தமிழ் வருட பிறப்பாக கொண்டாடப்படும். சித்திரை மாதம் இளவேநீர் காலத்தின் துவக்கத்தை குறிக்கக்கூடிய மாதம். பல ஆன்மீக சிறப்புகளை கொண்ட மாதம். இப்படி தமிழ் மாதத்தின் கடை மாதமான பங்குனியும் முதல் மாதமான சித்திரையும் இணையக்கூடிய ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ நாட்கள், விரதங்கள், அரசு விடுமுறை, சுபமுகூர்த்தம் மற்றும் வாஸ்து நாட்கள் குறித்து விவரங்களை நம்ம ராசிக்கு தெரிஞ்சுக்கொள்ளணும். ஏன்னா யூஸ்ஃபுல்லாக ஏதாவது ஒரு வகையில் இருக்கும், அதனால் தெரிந்து கொள்ளணும். ஃபஸ்ட்டு ஏப்ரல் ஆறாம் தேதி வந்து ஸ்ரீராம நவமி வருது.
ஏப்ரல் பத்து மகாவீர் ஜெயந்தி வருது. ஏப்ரல் பதினொன்று பங்குனி உத்தரம் வருது. ஏப்ரல் பதினாலு தமிழ் புத்தாண்டு வருது. ஏப்ரல் பதினெட்டு புனித வெள்ளி வருது. ஏப்ரல் முப்பது அக்ஷய திருதி வருது. இதெல்லாம் ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய மிகவும் முக்கியமான நாட்கள், அதாவது சிறப்பு மிகுந்த நாட்கள். அப்புறம் இதை தொடர்ந்து ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய மிகவும் முக்கியமான விரத நாட்கள் இருக்குது. அதெல்லாம் என்னென்னங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஏப்ரல் ஒன்று வந்து சதுர்த்தி வருது. ஏப்ரல் ஒன்று இருபத்தி ஒன்பது வந்து வளர்பிறை தேய்பிறை கிருத்திகை வருது. ஏப்ரல் மூணு ஏப்ரல் பத்தொம்போது வந்து வளர்பிறை தேய்பிறை சஷ்டி வருது. ஏப்ரல் எட்டு ஏப்ரல் இருபத்தி நாலு வளர்பிறை தேய்பிறை ஏகாதசி வருது. ஏப்ரல் பத்து ஏப்ரல் இருபத்தைந்து வளர்பிறை தேய்பிறை பிரதோஷம் வருது. ஏப்ரல் பதினாறு சங்கடகர சதுர்த்தி வருது. ஏப்ரல் இருபத்தாறு மாத சிவராத்திரி வருது. ஏப்ரல் இருபத்தொம்போது சந்திர தரிசனம் வருது. ஏப்ரல் பன்னெண்டு பௌர்ணமி வருது. ஏப்ரல் இருபத்தி ஏழு அமாவாசை வருது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏப்ரலில் வரக்கூடிய மிகவும் முக்கியமான விசேஷமான நாட்கள். ஸோ இந்த விசேஷ நாட்கள், ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய அந்த திதி, இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கள, இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு உங்கள் ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஏப்ரல் மாதம் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த மாதம் உங்களுடைய சுய வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். இது உங்கள் தொழில் மற்றும் நிதி வளர்ச்சிக்கு தேவையான திறன்களை மேம்படுத்த உதவும். இது உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தவும் உங்கள் செயல்பாடுகளை வெற்றி அடையவும் வாய்ப்புகளை வழங்கலாம். இதன் மூலம் உங்களுக்கு பெயரையும் புகழையும் கொண்டு வரலாம். மன அழுத்தத்தை போக்கவும் மன அமைதியை காணவும் ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபட இது உதவியாக இருக்கும். இருப்பினும் இது செலவுகளை அதிகரிக்கலாம் மற்றும் உங்கள் சுய வளர்ச்சி நடவடிக்கைகளை இழப்புகளுக்கு வழிவகுக்கும். உங்களுடைய வருமானம் மற்றும் சேமிப்பை சுய மேம்பாட்டு நடவடிக்கைகளில் செலவிட வேண்டாம். இது வந்து இழப்புகளை தவிர்க்க உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்த பரிந்துரைக்கப்படுது. இந்த காலகட்டத்தில் ஈகோ மோதல் இருக்கலாம். இது குடும்ப உறுப்பினர்களோடு தகராறுகளுக்கு வழிவகுக்கும். எனவே உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய ஆலோசனைகளுக்கு மதிப்பளித்து உங்கள் குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சியை கொண்டு வர அவர்களோடு சண்டையிடுவதை தவிர்க்கணும். இந்த மாதம் மற்றவர்கள் நம்பி உங்கள் வருமானம் மற்றும் சேமிப்பை அவர்களுடைய வளர்ச்சிக்கு செலவிட உங்களை கட்டாயப்படுத்தலாம். இது எதிர்காலத்தில் இழப்புகள் மற்றும் கடுமையான சிரமங்களை அதிகரிக்க வழிவகுக்கும். எனவே உங்கள் சேமிப்பை மற்றவர்களுடைய வளர்ச்சிக்கு செலவிடாமல் மேம்படுத்தி கொள்ள பரிந்துரைக்கப்படுது. இந்த காலகட்டம் உங்கள் மனைவியோடு நிறைய சிரமங்களை வழங்கலாம். இதன் காரணமாக நீங்கள் உங்கள் அமைதியை இழக்க நேரிடும். எனவே தாம்பத்திய வாழ்வில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க உங்கள் துணையோடு அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய இழப்பு உங்களுக்கு ஏற்படும். அப்புறம் காதல் குடும்ப உறவுல கூட காதல் உறவுகள் மூலம் மகிழ்ச்சி அடைய ஏப்ரல் மாதம் உதவியாக இருக்கும். இது உங்கள் கூட்டாளரோடு நேரத்தை செலவிடுவதற்கு, பொழுதுபோக்கு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கு ஒரு வாய்ப்பை வழங்குது. இது உங்கள் துணையோடு வேடிக்கையாக இருக்க உதவும். உங்கள் துணையோடு நீடித்த உறவை உருவாக்குவதற்கு வாய்ப்புகள் நாங்கள் காண்கிறோம். கூடுதலாக இந்த காலகட்டத்தில் உங்கள் அன்புக்குரியவர்களோடு காதல் உறவுகளில் ஈடுபட முடியும். உங்கள் வாழ்க்கை துணையோட செயல்பாடுகள் மூலம் உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வது சாத்தியமாகும். தனிமையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் புதிய நபர்களை சந்திக்க முடியும். அவர்கள் மீது ஈர்க்கப்படவும் வாய்ப்பளிக்கு. சரியான துணையை தேர்ந்தெடுப்பதில் மிகவும் கவனமாக இருக்கணும். காதல் உறவுகள் மூலம் மகிழ்ச்சி அடைவும் பரிந்துரைக்கப்படுது. சிலர்லாம் பல உறவுகளில் ஈடுபடலாம். இது எதிர்காலத்தில் குடும்ப வாழ்க்கையில் சிரமங்களை ஏற்படுத்தலாம் மற்றும் சமூகத்தில் திடீர் வீழ்ச்சி மற்றும் அவமானம் ஏற்படலாம். இந்த காலகட்டம் உங்கள் துணையுடன் உங்கள் அன்பை வெளிப்படுத்தவும் காதல் உறவுகளை மகிழ்ச்சி கொண்டு வரவும் தைரியத்தையும் நம்பிக்கையும் அளிக்கும். திருமணமாகி திருமண வாழ்க்கை தொடங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் வாழ்க்கை துணை மணந்து மகிழ்ச்சியை செழிப்பை அடைய குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவு பெற முடியும். திருமணமான தம்பதிகளுக்குள் இந்த காலம் அவர்களுடைய துணைக்கு ஆச்சரியமான பரிசுகளை வழங்குவதன் மூலம் மகிழ்ச்சியை கண்டறிய முடியும். ஸோ மகிழ்ச்சியை கண்டறிய இதற்கேற்ப செயல்பட வேண்டியது அவசியம். அப்புறம் நிதிநிலையில் உங்கள் உத்தியோகத்தின் மூலம் போதிய வருமானம் கெட்டும். இந்த மாதம் நீங்கள் திடீர் பொருளாதார ஏற்றம் காண இயலும். உங்கள் வாழ்க்கை துணை வழி உறவினர் உங்கள் பொருளாதார முன்னேற்றத்துக்கு உதவுவாங்க. உங்கள் வாழ்க்கை துணையின் சொத்துக்கள் மூலம் உங்களுடைய வருவாயை பெற முடியும். இது உங்களுடைய பொருளாதார முன்னேற்றத்துக்கு உதவிகரமாக இருக்கும். இருப்பினும் கணிசமான இழப்புகளை தவிர்ப்பதற்கு அதிர்ஷ்டத்தை சார்ந்துள்ள செயல்களில் ஈடுபடும் போது நீங்கள் கவனமாக இருந்தால் அது முடியும். மேலும் இந்த காலகட்டத்தில் எதிரிகள் மற்றும் கூட்டாண்மை மூலம் உங்களுக்கு செலவுகள் ஏற்படலாம். எனவே இழப்புகளை தவிர்க்க கூட்டாண்மை நடவடிக்கைகளில் ஈடுபடும் போது மிகவும் கவனமாக இருக்க பரிந்துரைக்கப்படுது. நீங்கள் உங்கள் பணத்தை யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது மற்றும் யாருக்கும் உத்தரவாதம் அளிக்கக்கூடாது. இந்த மாதம் உங்களை மற்றவர்களை நம்ப வைக்கிறதற்கு நிறைய இது இருக்குது. உங்கள் வருமானம் மற்றும் சேமிப்பு அவர்களுடைய வளர்ச்சிக்காக செலவிடலாம். எனவே எல்லார் இடத்துலையும் வரம்புகளையும் தூரத்தையும் பராமரிக்கணும். இழப்புகளை தவிர்க்க யாரையும் நம்ப வேண்டாம் என்று பரிந்துரைக்கப்படுது. உங்கள் நிதி வளர்ச்சியை ஆதரிக்கக்கூடிய நீண்ட பயணங்கள் மேற்கொள்வதற்கு வாய்ப்புகள் சுட்டி காட்டப்படுது. அதற்கேற்ப செயல்படணுங்க. அதுக்கப்புறம் உத்தியோக தொழிலை நீங்கள் அர்ப்பணிப்போடு செயல்பட்டால் உத்தியோகத்தில் முன்னேற்றம் காண இயலும். தாமதங்கள் மற்றும் தடைகளை கடந்து உங்கள் இலக்குகளை முன்னேற இயலும். இந்த மாதம் நீங்கள் வேலை மாற்றத்தை விரும்பினீங்கன்னா நடக்கும். பொறுமையோடு செயல்படுங்க. உங்கள் வழக்கமான செயல்பாடுகளை ஈடுபடுங்க. முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது சில தயக்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்கள் பணிகளை குறித்த நேரத்திற்குள் முடிக்க உங்கள் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கெட்டுவது கடினம். தொழில் செய்பவர்கள் கூட உங்களுடைய தனிப்பட்ட வாழ்வில் பிரச்சனைகள் காரணமாக கவனத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தொழிலில் செலுத்த இயலாமல் இருக்கலாம். உங்கள் கவனம் சிதறலாம். இதனால் நீங்கள் நஷ்டத்தை சந்திக்க நேரலாம். எனவே வணிக நஷ்டத்தை தவிர்க்க நல விரும்பிகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவை பெறணும். அப்புறம் பொழுதுபோக்கு நடவடிக்கைகளை தவிர்க்கணும். இதுக்கெல்லாம் பரிந்துரைக்கப்படுது. உங்கள் செயல்பாடுகளை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் மற்றும் அர்ப்பணிப்போடு செய்ய பரிந்துரைக்கப்படுது. இது சிரமங்களை குறைக்கக்கூடியது. வணிகத்தின் குறிப்பிடத்தக்க வளர்ச்சி அளிக்கக்கூடிய மாதமாக உங்கள் ராசிக்கு இருக்கும்.
அவ்வளோதாங்க, கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு மொத்தமாக ஏப்ரல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை நீங்கள் பார்த்து இந்த வீடியோவில் தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கன்னிராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தகவல்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.